அனைவருக்கும் வணக்கம். பைரவருக்கு எந்தெந்த கிழமைகளில் எப்படி வழிபாடு செய்தால் என்ன நன்மைகள் ஏற்படும், பைரவரை வழிபாடு செய்யும் முறைகள் பற்றி இங்கு பார்ப்போம். சிவபெருமானின் அவதாரங்களில் ஒருவர் பைரவர் என்பது நமக்கு தெரியும். பயத்தை நீக்கி தைரியத்தையும் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பைரவரை ஒவ்வொரு கிழமைகளில் எப்படி வழிபட வேண்டும், அதனால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் பைரவருக்கு ராகு காலத்தில் வடை மாலை சாற்றியும் ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுவதால் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரும், திருமண தடங்கள் நீங்கும். அதோடு பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை சாற்றியும் புனுகு சாற்றியும் வழிபடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். திங்கட்கிழமை. திங்கட்கிழமைகளில் நாம் வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்து வழிபடுவதால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். மேலும் சங்கடஹர சதுர்த்தி தினங்களில் நாம் பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வதும் புனுகு சாத்துதல், சந்தன காப்பு செய்து வழிபடுவதால் கண் சார்ந்த பிரச்சனைகள், நோய்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதால் இழந்த பொருள் திரும்ப கிடைக்கும். புதன்கிழமை. புதன்கிழமைகளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீடு, மனை, பூமி லாபம் கிடைக்கும். வியாழக்கிழமை. வியாழக்கிழமைகளில் பைரவருக்கு மனமாற விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பில்லி, சூனியம், ஏவல் விலகி நன்மை உண்டாகும். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் பைரவருக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். சனிக்கிழமை. சனி பகவானின் குரு பைரவர். அதனால் சனிக்கிழமைகளில் பைரவருக்கு சிறப்பு வழிபாடு செய்வதால் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி உள்ளிட்ட சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், பாதிப்பு குறையும். இதுவரை பைரவரை எந்தெந்த கிழமைகளில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இனி கால பைரவரை யாரெல்லாம் வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். சிவனின் ருத்ர அம்சமான ரூபமே கால பைரவர் ரூபமாகும். அந்தகாசுரன் என்ற அசுரனை வதம் செய்வதற்காக சிவனின் நெற்றிக் கண்ணில் இருந்து அவதரித்தவர் பைரவர். இவர் நான்கு திருக்கரங்களுடன் காணப்படுவார். சில இடங்களில் அரிதாக பதினான்கு மற்றும் முப்பத்திரண்டு திருக்கரங்களுடன் காட்சி தருவார். சிவனின் ரூபமான பைரவர் எட்டு வடிவங்களில் அருள் செய்கிறார். இவர்களை அஷ்ட பைரவர்கள் என்பர். காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் இவர்தான். கால பைரவரின் அனுமதி இருந்தால் மட்டுமே காசி நகருக்குச் சென்று விஸ்வநாதரை நம்மால் தரிசிக்க முடியும் என கூறுவார்கள். காசி நகரத்தை எட்டு திசைகளிலும் இருந்து காவல் காப்பவர் இவர்தான். அனைத்து சிவாலயங்களிலும் கால பைரவர் அல்லது பைரவர் சன்னதி நிச்சயம் அமைந்திருக்கும். வடகிழக்கு திசையில் ஆடை இல்லாமல் நின்ற உருவில் காட்சி தருவார். நாகத்தை பூநூலாகவும் பிறையை தலையிலும் அணிந்து காட்சி தருவார். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர் என்பர். மனதார நினைத்து வழிபடுபவர்களுக்கு உடனடியாக அருளை தரக்கூடியவர். இவரின் அருள் இருந்தால் அஷ்டமா சித்திகமும் கைகூடும்.
கடவுள் என கூறப்படுவதால் ஒருவரின் தலைவிதியை மாற்றும் சக்தி இவருக்கு உண்டு. நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்த வல்லவர் என்பதால் இவரை வழிபட்டால் நவகிரக பாவங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வர முடியும். இவர் சனீஸ்வரரின் குரு ஆவார். சிவபெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் ஒன்று கால பைரவர். இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவராவார். கருப்பான உக்கிரமான வடிவமுடைய கால பைரவரின் வாகனமாக நாய் உள்ளது. நின்ற வடிவில் நான்கு திருக்கரங்களுடன் உடுக்கை, கயிறு, திரிசூலம் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருகிறார். கால பைரவர் தீய சக்திகள் மற்றும் செய்வினை ஆகியவற்றை அகற்ற வல்லவர். கால பைரவரை வழிபடுபவர்கள் தீய சக்திகளின் பிடியில் இருந்து விடுபடுவார்கள். காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவாஷ்டமி வரும் நாட்களில் கால பைரவரை வழிபடுவது சிறப்பானது. கால பைரவரை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி ஆகியவையாகும். இந்த நாளில் காலபைரவர் ஆலயம் அல்லது சிவன் ஆலயங்களில் உள்ள பைரவர் அல்லது காலபைரவர் சன்னதிக்கு சென்று வழிபட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கால பைரவருக்கு நான்கு புறமும் தீபமுடைய விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் உகந்ததாகவும், இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். மிளகு சேர்த்த உளுந்த வடை, தயிர் சாதம் ஆகியவற்றை காலபைரவருக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். பில்லி, சூனியம் ஆகிய தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், வேலையில் வீழ்ச்சி, பணச்சிக்கலில் சிக்கித் தவிப்பவர்கள், நவகிரக பாதிப்புகள், சனியின் பிடியில் சிக்கி வெளிச்சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள் அனுதினமும் கால பைரவரை வழிபடுவது சிறப்பு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.